திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, ஆனந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் திருச்செம்பொருள் வைத்த சீத்திரு தேவாரம் திருவாசகம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பதினோராம் திருமுறை.
பதினாறாம் திருமுறை.
பதினோராம் திருமுறையில் காரைக்கால் அம்மையார் அருளி செய்த அற்புத திருவந்தாதி ஐந்தாவது பதிகமாக வருது.
திருவந்தாதி ஐந்தாவது பதிகம், ஐந்தாம் பதிகம்
அற்புத திருவந்தாதியில் தொண்ணூற்றி ஆறு பாடல்களை முடிச்சிட்டோம்.
நூற்றி ஒரு
மீதி இருக்கிற நூ மொத்தம் நூற்றி ஒரு பாடல்கள்.
அஞ்சு பதிகம்.
இப்போ நம்ம பாட போகிறது இன்னும் நாலு பாடல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போகிற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். இது சிவபெருமானுடைய திருவருள் பெறுவதற்கான பதிகங்கள். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. வாங்க, எங்களுக்கு லைக் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. எங்களை மென்மேலும் ஊக்கப்படுத்துங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பதினோராம் திருமுறை ஐந்து அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் அருளி செய்தது. மறைத்துலகம் ஏழிலும் வைத்தாயோ அன்றேல் உரை போடும் உன் கை கொண்டாயோ நிறைத்திட்டு உழைந்து எழுந்து நீ எரிப்ப மூவுலகும் உள்புக்கு அலைந்து எழுந்த செந்தி அழல் அழல் ஆட அங்கை சிவந்ததோ அங்கை அழகால் அழல் சிவந்தவாரோ கழல் ஆடப் பேயாடு காணில் பிறங்க அனல் ஏந்தி தீயாடுவாய் இதனை செப்பு. செப்பேந்து இளமுலையால் காணவோ தீப்படு காட்டு அப்பே கணம் அவைதாம் காணவோ செப்பு என கொன்று ஆகத்தான் அங்காந்து அனல் உமிழும் ஐவாய நாகத்தாய் ஆடு உன்னடம். நடக்கில் படி நடுங்கும் நோக்கில் திசைவேம் இடிக்கின் உலகனைத்தும் ஏங்கும் அடுக்கல் பொறும் ஏரோ ஆண் ஏரோ பொன் ஒப்பாய் நின் ஏறு உறும் ஏரோ ஒன்றாவுரை உரையினால் இம்மாலை அந்தாதி வெண்பா கரைவினால் காரைக்கால் பேய் சொல் பரவுவார் ஆராத அன்பினொடு அண்ணலை சென்று ஏத்துவார் பேராத காதல் பிறந்து. உரையினால் இம்மாலை அந்தாதி வெண்பா கரைவினால் காரைக்கால் பேய் சொல் பரவுவார் ஆராத அன்பினோடு அண்ணலை சென்று ஏத்துவார் பேராத காதல் பிறந்து. பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் நிறந்திகழும் மைஞான்ற கண்டத்து வானோர் பெருமானே எஞ்ஞான்று தீர்ப்பது இடர். பார்த்தீங்களா? பிறந்து மொழின்னு ஆரம்பித்து பிறந்துன்னு முடிச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு அருமையான இந்த அற்புத திருவந்தாதியை பாடுங்க. இப்படியெல்லாம் ஒரு பதினோராம் திருமுறைன்னு இருக்குதுன்னு தெரியுமா? எவ்வளோ அருமையாக தமிழை அவ்வளோ ஒரு அந்தாதியாக சிவபெருமானுக்கு சூட்டியிருக்கிறாங்க பாருங்க. இதையெல்லாம் இவங்க அற்புத திருவந்தாதியை பாடி காரைக்கால் அம்மையார் அருள் பாலிச்சிருக்காங்க. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. இதெல்லாம் கேட்குறதே நம்மளுக்கு மிகவும் நல்லது. காரைக்கால் அம்மையாருடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த காரைக்கால் அம்மையாருடைய திருவருளை பெற அற்புத திருவந்தாதியை அனைவரும் பாடுவோம், படிப்போம், அவங்களுடைய திருவருளை பெறுவோம். அந்த அம்மா சிவபெருமானை நீங்கள் பாடி ஆடும்போது உங்களுடைய காலடியிலேயே நான் இருக்கணும்னு வர வாங்கினவங்க. அவங்களுடைய பெருமையெல்லாம் பேசுகிறதே பாடுறதே நம்மளுக்கு பெருமை. நம்மளுடைய வறுமையெல்லாம் போகும். ஏன்னா அவங்க சமைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சிவபெருமானே போய் ஒரு தாய் இடத்துல போய் கேட்கறதுக்கு மகனுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. வேறு ஏன்னா ஒரு சொற்பொழிவில் நான் ஒரு ஒருத்தவங்க தனிமையில் ஒரு மகளிர் தனிமையில் இருக்கும்போது ஒரு ஆம்பளை போய் இது மாதிரி கேட்கலாமா, உலகத்தையே படைச்சவன் இந்த மாதிரி போகிறது தப்பு இல்லையா அப்படின்ட்டு நாலு பேர் கேட்பாங்களாம். கேட்க மாட்டாங்க. எப்படின்னா ஒரு தாயை பார்க்கறதுக்கு பிள்ளை போகிறதுல தப்பு கிடையாது. அதுலேயும் அவர் போய் அம்மா எனக்கு அன்னம் பாலிங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் வயசானவராக முடியாமல் போய் கேட்குறாராம். அவரை உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டு தயிர் அன்னம் தயிர் அன்னம், அதாவது சாதம் போட்டு தயிர் போட்டு அதில் தொட்டுக்கிறதுக்கு மாங்கனி இருந்தால் நல்லா இருக்கும்னாராம்.
சாதம் போட்டு தயிர்
அந்த மாங்கனியும் வச்சு அந்த காரைக்கால் அம்மையார் அமுது படைச்சாங்களாம்.
அதை ஏற்றும்போது தானே
சிவபெருமான் சாப்பிட்டுட்டு போனார். அது சிவபெருமான் தான்னு அவங்களுக்கு தெரியாது, வந்தவங்களுக்கு அமுது இட்டாங்க.
தெரியாது.
அதுதான் இன்றைக்கும் அந்த காரைக்காலில் மாங்கனி திருவிழா நடக்குது. அது எல்லாருடைய இஷ்டங்களையும் சித்தி செய்யுதுன்னு நான் கேட்டிருக்கேன். நான் இன்னும் ஒரு முறை கூட நான் மாங்கனி திருவிழாவுக்கு போனது கிடையாது. காரைக்கால் போயிருக்கேன். அந்த மாதிரி போய் இறைவனுடைய திருவருளை பெற்றவங்க, நேரடியாக அவருடைய நடனத்தை கண்டவங்க, நான் பார்க்கல நீ பார்க்கல இதெல்லாம் கதை பொய் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நடுவில் காரைக்கால் அம்மையார் திருவாலங்காட்டில் அம்மையும் அப்பையும் ஆடுறதை பார்த்த ஒரே அம்மா இவங்க தான்.
திருவாலங்காடு
இவங்க ஆடுறத ஒரு முனிவர் அங்கேருந்து பார்த்துருக்காரு. அந்த திருவாலங்காட்டுக்கு போனீங்கன்னா அந்த முனிவருடைய தலத்துக்கு போய் பாருங்க.
சமாதி இருக்கு
அந்த காரைக்காலில் அம்மா காளி அப்படியே சாந்தமாக உக்காந்துருப்பாங்க.
திருவேலங்காட்டில்
திருவாலங்காட்டில் அந்த இதுல போயிட்டு தனி கோயில் அது, அங்கே போய் பாருங்கள்.
பக்கத்தில், பெரிய கோயில் பக்கத்தில்
அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாந்தமாக அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அங்கே போய் அந்த அந்த காளியை போய் பாருங்கள். திருவாலங்காட்டில் போய் நடராஜரை சேவிச்சுட்டு அதுக்கு பின்னாடி பக்கத்தில் இருக்குது அந்த காளியோட கோயில்.
பக்கத்தில்
அங்கே போயிட்டு வந் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இவங்கெல்லாம் ஆடினதை பார்த்ததா ஒரு முனிவர் அங்கே இருக்கார். அந்த முனிவருடைய சன்னதி அங்கே இருக்குது, அதையும் போய் சேவிங்க. நாங்கள் இதெல்லாம் போயிட்டு வந்தோம். ஒரு முறை போக முடியலன்னு வருத்தப்பட்டேன், இரண்டு முறை போயிட்டு வந்தேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்
ஓம் நமச்சிவாயம்.
காரைக்கால் அம்மையார்
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.
காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.